ஓம் சுவாமியே சரணமையப்பா. அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியை நினைத்து நினைத்து உருகி பாடும் பாடல். கம்பங்குடி குளத்தூர் சுந்தரம் ஐயர் என்னும் தமிழரால் இயற்றப்பட்ட ஹரிஹராத்மஜ தேவாஷ்டக ஸ்லோகமாகிய ஹரிவராசன பாடல். இதை முழுமையாக மனப்பாடமாக பாட வேண்டாமா? இதன் ஒவ்வொரு வார்த்தைகளின் பொருள் தெரிந்து உணர்ந்து பாட வேண்டாமா? ஐயனுக்காக 10 நிமிடங்கள். நம் தேவன் ஐயன் ஐயப்பனே நமது ஆக்ஞா சக்கரத்தில் வந்து அமர காட்சி கொடுக்க, நம் உடல் முழுவதும் மெய் சிலிர்க்க மனப்பாடமாக ஹரிவராசன பாடலை பாடும் முயற்சிதான் இது. ஐயனுக்காக 10 நிமிடங்கள். 8 ஸ்லோகங்கள், 32 வரிகள், 64 வார்த்தைகள். தினம்தோறும் ஒரு வரி மட்டுமே. தினசரி 10 நிமிடங்கள் மட்டுமே. கார்த்திகை 1 முதல் 30 வரை 30 நாட்கள் பொருளுணர்ந்து மனப்பாடமாக பாடப்போகின்றோம். வாருங்கள், ஐயனுக்காக 10 நிமிடங்கள். சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஹரிவராசன பாடலை ஒரு நாள் ஒரு வரி வீதம் 10 நிமிடங்கள் செலவிட்டு முழுமையாக அர்த்தத்துடன் மனப்பாடம் செய்ய போகின்றோம். இந்த ஹரிவராத்மஜ தேவாஷ்டகம் அதனுடைய அர்த்தம் பல அன்பர்கள் அவர்களுடைய புரிந்து கொள்ளுதல் தன்மை மற்றும் அவர்களுடைய பாவத்தினுடைய அடிப்படையில அர்த்தங்கள் கூறியிருக்கின்றார்கள், அதற்கு வியாக்கியானங்கள் கூறியிருக்கின்றார்கள். அடியேன் பின்பற்றுவது கேரளாவில் பிரசித்தி பெற்ற பூஜ்ய சுவாமி சிதானந்தபுரி மகராஜ் அவர்களுடைய வியாக்கியானத்தையும் அதனுடன் சேர்த்து சுவாமி ஐயப்பனை தொட்டு பூஜை செய்த தந்திரியாக இருந்த உயர்திரு வாசுதேவன்ஜி அவர்களுடைய வியாக்கியானத்தினுடைய அடிப்படையிலும் அதனுடைய அர்த்தம் கூற இருக்கின்றேன். 30 நாட்கள் பயிற்சி முடியும் போது நாம் மனப்பாடமாக ஐயப்ப சுவாமியை நினைத்து உருகி அர்த்தத்துடன் உணர்ந்து பாட முடியும். அதற்குண்டான பயிற்சி தான் இது. இன்றைக்கு கார்த்திகை 13, 13ஆம் நாள் பயிற்சி. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகத்துல இருக்கக்கூடிய 4வது ஸ்லோகத்தினுடைய 2வது வரியை இன்னைக்கு நாம பயிற்சி பண்ண போறோம். அந்த 2வது வரி என்ன அப்படின்னா, வரகதாயுதம் தேவ வர்ணிதம்.
வரகதாயுதம் தேவ வர்ணிதம். பல பேர் அதை வேத வர்ணிதம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். முதல் வார்த்தை வரகதாயுதம், வரகதாயுதம், வரகதாயுதம். இத நான் 2 வாட்டி சொல்றேன், நம்ம 10 வாட்டி சேர்ந்து சொல்லிக்கலாம். வரகதாயுதம், வரகதாயுதம். இதை 10 வாட்டி சேர்ந்து சொல்லிக்கலாம். ஆரம்பிப்போம். வரகதாயுதம், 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 வரகதாயுதம். சரிங்களா? அடுத்த வார்த்தை வேத வர்ணிதம். தேவ வர்ணிதம்னு பாடுறாங்க, பிரச்சனை இல்லை, அது பாடிக்கலாம். வேத வர்ணிதம், வேத வர்ணிதம். இப்ப நான் 2 வாட்டி சொல்றேன், நம்ம கேட்டு 10 வாட்டி சேர்ந்து பாடி சொல்லிக்கலாம். வேத வர்ணிதம், வேத வர்ணிதம். ஆரம்பிச்சுக்கலாங்களா? 10 வாட்டி. வேத வர்ணிதம், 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 வேத வர்ணிதம். இப்போ இந்த வரி முழுக்க சேர்ந்து சொல்லலாம். வரகதாயுதம் வேத வர்ணிதம், வரகதாயுதம் வேத வர்ணிதம். நான் 2 வாட்டி சொல்றேன், நம்ம கேட்ட 10 வாட்டி சொல்லிக்கலாம். வரகதாயுதம் வேத வர்ணிதம், வரகதாயுதம் வேத வர்ணிதம். ஆரம்பிக்கலாங்களா? ஆரம்பி. வரகதாயுதம் வேத வர்ணிதம், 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 வரகதாயுதம் வேத வர்ணிதம். இப்ப மனப்பாடம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப இந்த வரியினுடைய அர்த்தத்தை பார்க்கலாம். முதல் வார்த்தை என்ன? வரகதாயுதம். வர கூட்டல் கதாயுதம் அப்படின்னு அதை பிரிச்சுக்கலாம். வர அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் இங்க என்ன அப்படின்னாக்கா திவ்ய, மேலான, உயர்ந்த அப்படிங்கிறது தான் புனிதமான, அதுதான் வர அப்படின்றது. கதாயுதம், கதாயுதம்னா தெரியும் இல்லையா, நம்ம கதை ஆயுதம், அதுதான் கதாயுதம். இப்ப திவ்யமான புனிதமான கதையை ஆயுதமாக கொண்டவரே அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். வர கதாயுதம் அப்படின்னா திவ்யமான இல்லைன்னா புனிதமான கதையை ஆயுதமாக கொண்டவரே.
அடுத்த வார்த்தை வேத வர்ணிதம். வேத கூட்டல் வர்ணிதம், தேவ வர்ணிதம்னு வச்சுக்கலாம். தேவ கூட்டல் வர்ணிதம். வேத அப்படின்னா வேதங்கள், சாஸ்திரங்கள், புஸ்தகங்கள், அதெல்லாமே வேதங்கள் அப்படின்ற கணக்குல தான் இங்க குறிப்பிடுறாங்க. வர்ணிதம் அப்படின்னா வருணித்தல் சொல்றல, வர்ணிக்கிறது, வருணனை, அதான் இங்க வர்ணிதம் அப்படின்னு அர்த்தம். வேத வர்ணிதம்னா வேதங்களால் வர்ணிக்கப்படுபவரே அப்படிங்கிறது அர்த்தம். ஒருவேளை அது தேவ வர்ணிதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தேவன்னா தேவர்கள், தேவர்களால் வர்ணிக்கப்படக்கூடியவரே அப்படிங்கிறத நம்ம எல்லாம் அர்த்தமா எடுத்துக்கலாம். அப்போ இந்த முழு வரியினுடைய அர்த்தம் என்ன? வரகதாயுதம் வேத வர்ணிதம் அப்படின்னா புனிதமான கதையை ஆயுதமாக கொண்டவரே, வேதங்களால் வர்ணிக்கப்படக்கூடியவரே, அல்லது புனிதமான கதையை ஆயுதமாக கொண்டவரே, தேவர்களால் வர்ணிக்கப்படக்கூடியவரே அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த வரி முழுக்க கண்ணை மூடிட்டு 3 வாட்டி சொல்லுவோம். வரகதாயுதம் வேத வர்ணிதம், வரகதாயுதம் வேத வர்ணிதம், வரகதாயுதம் வேத வர்ணிதம். இந்த வார்த்தையை 5 வாட்டி பத்மாவதி ராகத்துல நம்ம சேர்ந்தே பாடிக்கலாம்.
வரகதாயுதம் வேதவர்ணிதம், வரகதாயுதம் வேதவர்ணிதம், வரகதாயுதம் வேதவர்ணிதம், வரகதாயுதம் வேதவர்ணிதம், வரகதாயுதம் வேதவர்ணிதம்.
நம்ம நேத்துக்கு பார்த்த வரி இருக்கு இல்லையா, துரக வாகனம் சுந்தரானனம். இன்னைக்கு பார்த்த வரி வரகதாயுதம் வேத வர்ணிதம். இந்த 2 வரியை நம்ம சேர்த்து 3 வாட்டி கண்ணை மூடிட்டு சொல்லிக்கலாம். துரக வாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேத வர்ணிதம். துரக வாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேத வர்ணிதம். துரக வாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேத வர்ணிதம். இப்போது நமக்கு இந்த வரியும் அதனுடைய அர்த்தமும் ராகமும் மனப்பாடம் ஆகியிருக்கும்னு நம்புறேன். அடுத்த வரி நாளைய பயிற்சி வகுப்புல நம்ம பார்க்க முடியும். இதை பத்தின சந்தேகங்கள், ஆலோசனைகள்.